இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
தற்போது புற்றுநோய் அமைதியாக பலரையும் தாக்குவதாலும் புற்றுநோயின் ஆரம்பகால அறிகுறிகளை சரியாக கவனிக்காமல் விட்டு விடுவதாலும் முற்றிய நிலையில் நிறைய பேர் புற்றுநோயால் உயிரை இழக்கின்றனர். புற்றுநோய் செல்கள் அழிக்க கீமோதெரபி சிகிச்சைகள் இருந்தாலும் ஓர் இயற்கை மருந்தும் உள்ளது. திராட்சையில் உள்ள விதையை பலரும் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் மற்ற அனைத்து பழங்களை விடவும் திராட்சையின் விதைகளில் சக்தி வாய்ந்த புற்றுநோய் செல்களை அழிக்கும் பண்புகள் மற்றும் உட்பொருட்கள் உள்ளது. சமீபத்திய புதிய ஆய்வில் கீமோதெரபி மற்றும் கதிர்வீச்சு சிகிச்சைகளை விட திராட்சை விதை முற்றிய நிலையில் இருக்கும் புற்றுநோய் செல்களை அழிக்கும் சக்தி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. பொதுவாக புற்றுநோய்க்கு கீமோதெரபி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சைகளை மேற்கொள்ளும் போது ஆரோக்கியமான செல்களும் பாதிக்கப்படும். ஆனால் திராட்சை விதையை கொண்டு புற்றுநோய்க்கு சிகிச்சை மேற்கொண்டால் அது புற்றுநோய் செல்களை மட்டும் நேரடியாக தாக்கி அழிப்பதாகவும் ஆரோக்கியமான செல்களுக்கு எவ்வித பாதிப்பு இல்லை என்பதும் ஆய்வில் தெரிய வந்தது. இப்போது அந்த திராட்சை விதையை கொண்டு எப்படி மருந்து தயாரித்து பயன்படுத்துவது என்று காண்போம். தேவையான பொருட்கள்: திராட்சை விதை ஒரு கப், கண்ணாடி ஜார் ஒன்று, சுத்தமான காட்டன் துணி ஒன்று. தயாரிக்கும் முறை: முதலில் திராட்சை பழத்தில் இருந்து விதையை பிரித்தெடுத்து நன்கு கழுவி துணி கொண்டு கட்டி நீரை முற்றிலும் உறிஞ்சி இரண்டு முதல் மூன்று நாட்கள் நன்கு உலர்த்த வேண்டும். மூன்று நாட்கள் கழித்து அந்த விதையை மிக்சியில் போட்டு நன்கு பொடி செய்து கண்ணாடி ஜாரில் போட்டுக்கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை: ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை இந்த பவுடரை பயன்படுத்த வேண்டும். ஆகவே குடிக்கும் நீர் அல்லது ஜூஸில் ஒரு டீஸ்பூன் திராட்சை விதை பொடியை சேர்த்து கலந்து குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டு முறை குடிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து மூன்று மாதங்கள் குடித்து வந்தால் உடலினுள் ஓர் அற்புத மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நன்கு உணர்வீர்கள்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.